அண்ணாச்சி, இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அந்தியூர்லேருந்து பர்கூர் போகிற ரோடு, ஸ்ட்ரைட் ரோடு. இது ஹைவே. இது பார்த்திங்கன்னா இந்த ஹைவே ரோடு வந்து பார்த்திங்கன்னா பர்கூர் டு அந்தியூர் போகிறது. இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா அந்தியூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதில் வந்து ரோடு பேஸ்லேயே பார்த்திங்கன்னா நூறு அடி இருபது சென்ட் இருக்குங்க. அருமையான இடங்க, சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட் செலவுகள் அருமையான இடம். இது பஸ் ஸ்டாப்பான இடம். பேக்கரி போகிறதுக்கெல்லாம் அருமையான இடம் இதுங்க. இந்த இருபது சென்ட்டில் பாதி பிரித்து கொடுக்குறாங்க. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நூறு அடி வரும். இப்படி நூறு அடி, இப்படி நூறு அடி வருங்க மொத்தமாக. அதில் நம்ம பிரித்து நம்ம எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து மொத்தமாக வந்து பத்து பத்து சென்ட் கூட பிரித்து வாங்கிக்கலாம். இருபது அடியில்
ஆறு மாதத்துக்கு.
ஆளுக்கு ஐம்பதா டிவைட் பண்ணிக்கலாங்க. இது சூப்பரான இடங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா சொல்கிறாங்க சென்ட்டு. குறைச்சி வாங்கிக்கலாம் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமையான இடங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டு வருது பார்த்தீங்களா? இந்த இடத்துல கவர்மெண்ட்டு கோடை கோர்ட்டு வருது. இந்த சின்ன கரட்டு மேலே இது ஆப்போசிட்டில் அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரோடு. இந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டு தான் இந்த இடம். உங்களுக்கு உடனே ரிசல்ட்டான இடம், அருமையான இடம். அண்ணா மறக்காமல் வாங்க. நன்றி, வணக்கம்.